இளைஞர்களை சுண்டி இழுத்து வரும் நடிகை sreeleela. எடுத்த எடுப்பில் கோடிக்கணக்கில் சம்பளம், ஆனாலும் சொந்த வாழ்க்கையில் தீராத சோகம். தெலுங்கு நடிகை sreeleela தான் அடுத்த லேடி சூப்பர் ஸ்டார் என்று சொல்லப்படும் அளவிற்கு இளைஞர்களிடம் பெரும் மாஸ் காட்டி வருகின்றார். குண்டூர் காரத்தில் அவரது ஆட்டம் பல நடிகைகளின் எதிர்காலத்தை ஆட்டம் காண வைத்தது. புஷ்பா 2 படத்தில் ஒரே ஒரு பாடலுக்கு ஆடி 2 கோடி சம்பளம் பெற்றுள்ளார். தென்னிந்தியா மட்டுமின்றி பாலிவுட்டிலும் வலம் வருவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமின்றி 2 ஆதரவற்ற குழந்தைகளை தத்தெடுத்து வளர்த்து வருகின்றார். பிரபலம் அடைவதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பே இந்த சேவையை செய்த நல்ல உள்ளத்திற்கு சொந்தக்காரர் sreeleela. ஆனால் பிரச்சனை என்னவென்றால் அவரது தாயார் மட்டும்தான் வெளி உலகத்திற்கு தெரியும். அவரது தந்தை யார் என்பது யாருக்கும் தெரியாது. புஷ்பா படத்தில் எப்படி தனது தந்தையின் பெயரை சொல்ல முடியாமல் நாயகன் தவிப்பாரோ, நிஜ வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் ஸ்ரீலீலாவிற்கு. அமெரிக்காவின் டெட்ராய்டில் sreeleela பிறந்தார். ஸ்ரீலீலாவின் தாயார் Swarnalatha ஒரு கைனகாலஜிஸ்ட், அதாவது மகளிர் நலவியல் மருத்துவர். ஸ்ரீலீலாவும் MBBS படித்துள்ளார். ஸ்ரீலீலாவின் தாயார் Swarnalatha தொழிலதிபர் Surapaneni Subhakara Rao என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் இந்த தம்பதி sreeleela பிறப்பதற்கு முன்பே பிரிந்துவிட்டனர். இந்நிலையில் ஸ்ரீலீலாவின் தந்தை சுபாகரராவ் என சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்ட நிலையில் இதனை சுபாகரராவ் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். sreeleela தனது மகள் அல்ல என்றும் அப்படி ஊடகங்கள் செய்தி வெளியிடக்கூடாது என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் தன்னிடம் உள்ள சொத்துக்களை பறிப்பதற்காக ஸ்ரீலீலாவை தனது மகள் என உரிமை கோர முயற்சிப்பதாக தெரிவித்தார். இது ஸ்ரீலீலாவிற்கு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. சினிமாவில் எவ்வளவு சாதித்தாலும் சொந்த வாழ்க்கையில் தினந்தோறும் கண்ணீர் வடித்து வருகின்றார் நடிகை sreeleela.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.